Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை நூற்றைந்து மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு வளாகத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா. கோவை வெள்ளலூர் மகாலிங்கபுரத்தில் நூற்றைந்து மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு செயல்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் தினை மற்றும் சிறுதானியங்கள் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக சிறுதானிய உணவு திருவிழா நடத்தப்படும். இன்று நூற்றைந்து மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு வளாகத்தில் தினை மற்றும் சிறுதானியங்கள் உணவு பயன்பாட்டின் முக்கியத்துவத்தை வெளிப்படுத்தும் விதமாக உணவு திருவிழா நடத்தப்பட்டது. படைவீரர்களின் குடும்ப பெண்கள் சிறுதானியங்களை பயன்படுத்தி உணவு பதார்த்தங்களை தயாரித்திருந்தனர். விதவிதமான சிறுதானியங்கள் பயன்படுத்தி சுவையாகவும் தரமாகவும் தயாரிக்கப்பட்ட உணவு பண்டங்களை தயாரித்தல் போட்டி நடத்தப்பட்டது. மத்திய அதிவிரைவு படைப்பிரிவு கமாண்டன்ட் சுனில்குமார் இந்த உணவு திருவிழாவை தொடங்கி வைத்தார். சிறுதானியங்களின் பயன்பாடு, அன்றாட உணவில் அவற்றை உணவாக சேர்த்துக் கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கப்பட்டது. ஆரோக்கியமான விழாவிற்கு வாழ்விற்கு சிறுதானியங்கள் தயாரிக்கப்பட்ட உணவுகளின் பயன்கள் எடுத்துரைக்கப்பட்டது. இந்த உணவுத் திருவிழாவில் சிறுதானியங்களால் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளால் இரவு விருந்தளிக்கப்பட்டது. குழந்தைகள், சிறுவர் சிறுமியர் விளையாடுவதற்காக பல வண்ண விதமான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன.